அவங்களோட கன், பாய்ச்ச கன்னுகள், அந்த காலத்து ஃபோட்டோ. ஒரு லேடியோட சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இங்கே எல்லாம் நிறைய ஆர்மி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் எல்லாமே. என்ன இருக்குன்னு தெரியல. நாங்கள் இப்போ அண்டர் கிரவுண்டில் இருக்கிறோம். வீல்ஸ், இது என்ன சாமான் தெரியல. இதெல்லாம் பார்க்க குண்டு மாதிரி தான் இருக்குது. இப்படி அடித்தா இங்கேருந்து பறக்கும் போல இருக்குது. வந்து இப்படி அமர்த்தினா இந்த காரங்க போட்டிருக்கு, கொண்டு போய் விழும் குண்டு. அதுக்கு அந்த படம் வரைஞ்சிருக்கு. இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணப்பட்ட குண்டுகள்.